பேரன்பு சார்ந்த பெரியவர்களே, நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாஜகவை சேர்ந்த ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் கார்டை வந்து தூக்கி வீசிட்டாரு. காரணம் என்னடான்னு போய் பார்த்தோம்னா, அண்ணாமலை வந்து இன்னைக்கு அண்ணாமலை வந்து எந்த விதமான ஒரு அதாவது தொண்டர்கள்ட்ட வந்து எந்த விதமான கருத்தும் கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு தலைமையை மாத்துறதுனால இன்னைக்கு நிறைய பேர் வந்து அதாவது குழம்பி போயிருக்காங்க. அதான் உண்மை. நிறைய பேர் என்னடா இது ஒரு கட்சியா இது, தமிழகத்துல வந்து ஆட்சி பிடிக்க மலராது மலராது சரியாத்தான் போரும் போல் எல்லாம் நினைக்கிறாங்க. நினைக்கிறது மட்டும் இல்லாம செயலையும் காட்டிட்டாங்க. நேற்று ஒருத்தர் தூக்கி வீசிட்டாரு, இந்த உறுப்பினர் கார்டு எனக்கு வேண்டாம் அப்படி இடத்த போய் உறுப்பினராக இருக்குன்னு சொல்லி வீசிட்டாரு. இது அவர் மட்டும் வீசினாருங்க, ஒருத்தரை மட்டும் எடுத்துக்க முடியாது. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம். புரிஞ்சு வந்து மேலே இருந்தவங்க நடந்துக்கிறணும். மேலிடத்துல அப்படி நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அமித்ஷா அவர்களுக்கு வந்து யாரா எடுத்தாவது சொல்லணும். இங்க எடுத்து சொல்ல வேண்டியவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூட இருக்கக்கூடிய கைக்கூலிகளாக தான் இருக்கிறாங்க. இது வந்து எங்க போய் முடிய போதோ தெரியல. அதாவது குருவி விரல்ல தூக்கி பனங்காய வச்ச மாதிரி இந்த நயினார்ட்ட தூக்கி வச்சு அவர் எந்த நேரம் பார்த்தா ஈன்னு இருக்காரு. அதாவது ஒன்றும் வேலை செய்யற மாதிரி, அதாவது அவர் பக்கம் வந்து ஆளுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. எந்த விதமான ஒரு ஒரு வரவேற்பு வந்து அவருக்கு மக்கள் கொடுக்கல. ஏன்னா இவர் நடைபயணமா போய் பார்த்தாரு, அவர் மட்டும் தான் போயிட்டு இருக்காரு. நீங்க என்னத்தை சொல்ல, அதாவது நோட்டா கட்சி நோட்டா கட்சின்னு எந்த அளவுக்கு வந்து பிஜேபி சொன்னாங்களோ அந்த அளவுக்கு அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் வந்து தூக்கி நிப்பாட்டினார். அதுல யாருமே வந்து அது மாதிரி பேச முடியுமா? ஒருத்தரும் சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு கட்சி என்ன ரொம்ப தேமேன்னு இருக்கு. அதாவது ஏதோ சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு மடம் மாதிரி ஆகி போச்சு, அப்படித்தான் இருக்குது பாக்குறதுக்கு. ஒருத்தரும் இல்லை, சுடுகாடு இருக்க மாதிரி கட்சி 2 பேரும் 3 பேரும் உட்காந்துட்டு வச்சுட்டு அவங்களா பேசிக்கிறாங்க, அவங்களா போய்க்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அந்த சீட்ல உட்காந்துக்கிட்டு நகலாம இன்னும் வந்து அங்க பாஜக ஆபீஸ் வந்து உட்காந்துட்டு இருக்கிற பாருங்க. சில அந்த கேசவ விநாயகம், இந்த வானதி, அப்புறம் அண்ணன் ஸ்டாலின் சொல்லக்கூடிய இந்த அம்மா, இவங்க எல்லாரும் தான் இருக்கிற. இவங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் கட்சி உருப்படுமா? என்ன வந்து வச்சு வளர்த்துட்டாங்க, ஒண்ணுமே இல்லை. ஆனா பொறாமை மட்டும் நல்லா நிறையவே இருக்குது. அண்ணாமலை வந்ததுமே கூட்டம் வந்துருச்சுன்னாமே பார்த்தா அவங்களுக்கு பொறாமை குணம் இருக்கு. அடேங்க அப்பா, அது ஒண்ணு மட்டும் சொல்ற மாதிரி இல்லை. இதுக்கு நிறைய பேரை வந்து எடுத்துக்காட்டு சொல்லலாம். எஸ் வி சேகர், இதெல்லாம் வந்து வயிறு வச்சு விட்டது தானே எஸ் வி சேகர். அப்புறம் என்ன அந்த அது என்ன அந்த அம்மா பேர் கூட மறந்தே போச்சு, அவங்க பேர்லாம் கூட ஞாபகம் இல்லை. அந்த அளவுக்கு கட்சியை இழிவுபடுத்தி வச்சிருந்தாங்க. கட்சியை நல்லா வளர்ச்சியா கொண்டு வந்த ஒரு தலைவர் வந்து கட்சியை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் இன்னும் எந்த விதமான தலைமை பொறுப்பும் கொடுக்கல. எலெக்ஷனுக்கு இன்னும் 5 மாசம் தான் இருக்குது. இப்ப இருந்தே பிரச்சாரம் பண்ணாதான் ஏதாவது ஒன்று பண்ண முடியும். இந்த கட்சி வந்து வீணா போனதுக்கு காரணம் வேற யாருமே இல்லை. அதாவது யானை தான் தலையில மண்ணவாரி போட்டுக்கும்பாங்க, அந்த மாதிரி அந்த அமித்ஷா வந்து தான் தள்ளே மண்ணவாரி அள்ளி போட்டு, அவர் தான் தள்ள போட்டா கூட பரவாயில்ல, தொண்டர்கள் வாயிலையும் தலையிலையும் மண்ணள்ளி போட்டார். அதுதான் உண்மை. நன்றி நண்பர்களே.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு 2 பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியுடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே, உங்களுக்கு அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுடைய கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். 93 85 44 31 06, 93 85 44 31 06. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளே.
உதவுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.